டெல்லி சென்ற தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமரை நேரில் சந்திப்பதற்காக டெல்லி சென்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்படம் கொண்ட பதாகைகளை ஏந்தியபடி மக்கள் ஆரவாரம் செய்தனர். தொடர்ந்து திமுக எம்பிக்கள் டி ஆர் பாலு, திருச்சி சிவா, கனிமொழி உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். செந்தில் பாலாஜி வழக்கில் வாதாடிய வழக்கறிஞர்களை நேரில் அழைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய நிலையில் அவருக்காக வாதாடிய மூத்த வழக்கறிஞரும் திமுக எம்பியுமான என் ஆர் இளங்கோ, வழக்கறிஞர்கள் ராம்சங்கர், குணாலன், வைரவன், பார்த்தசாரதி, அழகிரி ஆகியோரை டெல்லி தமிழ்நாடு இல்லத்திற்கு நேரில் அழைத்து முதலமைச்சர் வாழ்த்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.